நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 4 விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 2/1/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம், அங்கே தான் வந்து இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 32 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சேலரி பேஸ் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700லேருந்து 62,000 வரையிலும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் அந்த சேலரி பேஸ் மாறும். சுருக்கெழுத்து தட்டச்சர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர், அலுவலக உதவியாளர் இந்த பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் வந்து அவங்க இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தில் தான் போட்டிருக்காங்க. கலை பண்பாட்டு இயக்கத்தின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தால் சுருக்கெழுத்து தட்டச்சர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வேகன்சி பார்த்தீங்கன்னா சுருக்கெழுத்து தட்டச்சர். இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சியும் தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து அதில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் மேல்நிலை தேர்ச்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு பார்த்தீங்கன்னா பொது பிரிவு ஜென்ரலில் சொல்லியிருக்காங்க. ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா லெவல் 8 பேஸில் ரூபாய் 19,500லேருந்து 62,000 வரையிலும் அந்த பேஸில் சொல்லியிருக்காங்க. காலி பணியிட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தட்டச்சர் டைப்பிஸ்ட், இது பார்த்தீங்கன்னா வயது 18லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தொகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி இருக்கணும். அதுக்கப்புறமா தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சு மேல்நிலை தேர்ச்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு பார்த்தீங்கன்னா பொது பிரிவில் சொல்லியிருக்காங்க. இதற்கான சேலரி பேஸ் பார்த்தீங்கன்னா லெவல் 8 பேஸில் ரூபாய் 19,500லேருந்து 62,000 வரையிலும் அந்த சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கான பணியிட எண்ணிக்கை ஒரு வேகன்சி. இளநிலை உதவியாளர், இது 18 வயதுலேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுக்கு தான் அவங்க அந்த வேகன்சி சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000ல் லெவல் 8 பேஸில் சொல்லியிருக்காங்க. பணியிட வேகன்சி ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர், இதுக்கும் 18லேருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே இதற்கு விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர் அந்த பிரிவுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ரூபாய் 17,700லேருந்து 50,000 பேஸில் லெவல் 1 பேஸில் அவங்க சொல்லியிருக்காங்க சேலரி. பணியிட வேகன்சி ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மேற்குறிப்பிட்டுள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வந்து அவங்க வரவேற்கிறாங்க. இந்த விண்ணப்பங்கள் வந்து சேர கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 2/1/2024 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ ஆக்சுவலி இந்த ஃபைல் வந்து எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியலை, ஒரு எரர் காமிச்சிட்டே இருந்தது. ஸோ அதனால் ஸ்க்ரீனில் இந்த அட்ரஸை நீங்கள் பார்த்துக்கங்க.
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு வாட்டி கிளியராக காமிக்கிறேன். நீங்கள் இதை ஒரு வாட்டி கிளியராக பார்த்துக்கோங்க. தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.